நீ வாழ்க்கையில மிகவும் தாமதமாகவே அறியப்படும் பதினோரு பாடங்கள். ஒன்னு, நீங்க பேசுவதை குறைக்கும் பொழுது உங்கள் வார்த்தைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கிடைக்கும். இரண்டு, எல்லாவற்றையும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மற்றவர்கள் உங்களை பற்றி நீங்கள் நினைப்பதளவுக்கு அதிகம் நினைப்பதில்லை. மூன்று, நீங்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தினால் மேலும் பிரச்சனைகள் மட்டுமே உருவாகும். ஆனால் வாய்ப்புகளில் கவனம் செலுத்தினால் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நான்கு, இப்பொழுது உங்களுக்கு எவ்வளவு வலியாக இருந்தாலும் ஒரு நாள் பின்னோக்கி பார்க்கும்போது உங்களுடைய போராட்டம் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக்கியது என்று நீங்கள் உணர்வீர்கள். ஐந்து, வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொருவரும் ஒரு காரணத்திற்காகவே வருகிறார்கள். அவர்கள் உங்களின் வாழ்க்கையை மாற்றலாம் அல்லது நீங்கள் அவர்களின் வாழ்க்கையை மாற்றலாம். ஆறு, புதியதை முயற்சிக்க நீங்கள் எந்த நேரத்திலும் தயங்க வேண்டாம். உங்கள் பழக்கமான எல்லைகளுக்குள் மட்டும் இருப்பது வாழ்க்கையை சலிப்பானதாக மாற்றும். ஏழு, ஒரு தருணத்தின் மதிப்பு என்ன என்பதை உணர்வது அது நினைவாக மாறும் போது மட்டுமே உங்களுக்கு தெரியும். எட்டு, நீங்கள் நன்றியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கும் விஷயங்களை கவனிக்க தொடங்கினால் இல்லாதவற்றை பற்றி கவலை கொள்வதை நிறுத்துவீர்கள். ஒன்பது, உங்கள் வாயை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாவிட்டால் உங்கள் எதிர்காலத்தையும் கட்டுப்படுத்த முடியாது. பத்து, வாழ்க்கை என்பது ஒரு கண்ணாடியாகும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை திரும்ப காட்டும். பதினொன்று, உங்கள் நாளின் ஆரம்பத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரே நபர் நீங்கள்தான். அதனால் யாராலும் வீழ்த்த முடியாதவராக இருங்கள். மேலும் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த நினைக்கிறீர்கள் என்றால்